ஆகஸ்ட் 2ஆம் தேதி சனிக்கிழமை தியானத்துக்கு போனோம்ல.
ஆமா, ஆகஸ்ட் 2ஆம் தேதி தென்காசிக்கு போனீங்க.
ஆகஸ்ட் 2ஆம் தேதி தென்காசிக்கு தியானத்துக்கு போறேன்.
அதுக்கு ஆகஸ்ட் 2ஆம் தேதி நாங்க ஊர்லயே இல்லையே. தென்காசி தியானத்துக்கு போய் மறுநாள் ஆகஸ்ட் 3ஆம் தேதி சாயங்காலம்ல திரும்பி வந்தோம்.
இப்ப ஆகஸ்ட் 2ஆம் தேதி தென்காசிக்கு தியானத்துக்கு போயிட்டு திரும்பி வரும்போது உங்க பஸ்ல தானே வந்தேன். தியானத்துக்கு வந்தோம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி. ஏய், இந்த மாசம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தானடே நான் போனேன் தென்காசிக்கு தியானத்துக்கு. இந்த மாசம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தியானத்துக்கு வந்துட்டு மறுநாள் தானே இங்க வந்தான்.
அட ஆமாங்க, ஆகஸ்ட் 2ஆம் தேதி சுயம்புலிங்கம் எங்கே போனான்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள் எங்கே போனோம் தெரியுங்களா? கருமந்துறையில் இருக்க ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கு வந்து போயிருந்தோம். அங்கே வந்து ரெவன்யூ ஸ்டோனை கண்டுபிடிக்கிறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். நாங்களும் தொலைவி தொலைவி பார்க்குறோங்க. அரௌண்டு ஒரு 40 to 50 ஏக்கர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ ஸ்டோனே கண்டே பிடிக்க முடியல. பட் கடைசியாக நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அந்த ரெவன்யூ ஸ்டோனை எங்கே இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ரெவன்யூ சொந்தமான சர்வே ஒர்க்கு எதுனாலும் சரி, நீங்கள் டைரெக்டாக நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த ஒரு 10 வருஷமாக இருக்கக்கூடிய அந்த ரெவன்யூ சொந்தமாக சர்வே இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே நாங்கள் வந்து சொல்யூஷன் கொடுத்துருக்குறோம். ஆன் the ஸ்பாட்டில் பவுண்டரி வரக்கூடிய பிரச்சனையும் வந்து சொல்யூஷன் கொடுத்துருக்கோம். ஸோ நில பிரச்சனை எதாக இருந்தாலும் சரி, சர்வே சம்மந்தமாக எந்த ஒர்க்குனாலும் நீங்கள் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். சேலம் சர்வேல என்னால் முடிஞ்ச உங்களுக்கு ஹெல்ப்பை வந்து உங்களுக்கு வந்து நான் ஆன் the ஸ்பாட்லேயே ப்ரொவைட் பண்ணுறோம். ரொம்ப இழுத்துட்டுலாம் கிடையாது. ஆன் the ஸ்பாட்டில் சொல்யூஷன் கொடுக்குறதுனால கிளைண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. Thank you from Salem survey. Thank you.